இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சாப்பிட்ட டிப்பனை கழுவாமல் மூடி வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கொண்டு போனீங்கன்னா வீட்டில் உங்கள் அக்காவோ இல்லை அம்மாவோ இல்லை மனைவியோ யாராவது ஒருத்தர் டிப்பனை ஓப்பன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ கேவலமான ஒரு வாடை வரும். இந்த பதிவு முழுக்க முழுக்க ஆண்களுக்கான பதிவு. அதுக்கு காரணம், சாப்பாடு மேக்சிமம் வந்து ஆண்கள் பாக்ஸில் கொண்டு வரீங்கல்ல, இதை காலையில் கட்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு தண்ணிலாம் இருக்கும், அங்கேயே தண்ணி இருக்கும், கழுவுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் கழுவ மாட்டாங்க, வீட்டில் போய் கழுவிக்குவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட டிப்பனை அப்படியே மூடி வச்சு கொண்டு போவாங்க. அந்த ஆண்களுக்காக இந்த பதிவு. சாப்பாடு நீங்கள் கொண்டு வர்றதுக்காண்டி எவ்வளோ ரிஸ்க் எடுத்து காலைல சமைச்சு உங்களுக்கு கொடுத்து விட்றாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதை தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. ஒரு ஆளை வந்து வெளில கிளப்புறதா இருந்துச்சுன்னா, ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ வெளியே கிளம்புறதா இருந்தால் அவங்கள வீட்டில் இருக்கவங்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்து கிளப்பணும் அப்படின்றத முழுசாக தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் இன்வால்வ் ஆக முடியும். வீட்டில் இருக்கவங்க நம்மளுக்கு அடிமை இல்லை, அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் அக்காவாக இருந்தாலும் அவங்க வந்து நம்மளுக்கு அடிமை கிடையாது. எல்லாமே ஒரு ரத்த பாசத்துக்காண்டி பழக்கத்துக்கு முகத்தவனுக்கு தான் எல்லாமே செய்கிறது தான். ஸோ நீங்கள் சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஈவினிங் நீங்கள் நைட்டு ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு வரும்போது அந்த டிப்பனை மூடி வச்சு கொண்டு வந்து ஒரு நாளைக்காவது நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய ஸ்மெல்லை வந்து நீங்கள் அப்படி இருக்கும். சின்ன வயசுல இருந்தே பெண்கள் வந்து என்ன பண்ணணும்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு, அதாவது ஆண் குழந்தைகளுக்கு பாத்திரம் கழுவுறது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வீட்டு விஷயங்களை வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும். இப்போல்லாம் அது கிடையாது. அந்த காலத்தில் தாத்தா பாட்டி இருந்த காலத்தில் அதெல்லாம் நடந்துச்சு. இப்போ இருக்க தாத்தா பாட்டிலாம் ம்ஹும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன செய்யறோமோ அதை திருப்பி நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆகும் அப்படின்ற மாதிரி தான். இந்த பாக்ஸை இப்போ நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா வீட்டுக்கு கொண்டு போகும்போது எப்பயுமே மேக்ஸிமம் தண்ணி ஊற்றி ஓரளவு க்ளீன் பண்ணி தான் கொண்டு போவேன். அதுக்கு காரணம் வந்து நானே என்னுடைய சின்ன வயசுலலாம் நான் சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸை வீட்டுக்கு கொண்டு போகும்போது தண்ணி இல்லாத பட்சத்தில் கொண்டு போய் கழுவும் போது திறக்கும் போது சமாளிக்க முடியாது, அவ்வளோ கேவலமாக வாடை அடிக்கும். அந்த ஒரு காரணத்தை வந்து நம்ம நேரடியாக பார்த்ததுனால இதே மாதிரி மற்ற யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காண்டி வீட்டில் இருக்கும்போதும் சரி இப்பயும் சரி முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அதாவது முடியாத பட்சத்தில் நம்ம வேற ஒன்றுமே பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய டிஃபன் பாக்ஸை மேக்சிமம் ரொம்ப கழுவ வேணாம். நீங்கள் சோப்பு இப்பெல்லாம் போட்டு கழுவ வேணாம். லைட்டாக இருக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு அலசு அலசி வெளியே ஊற்றிட்டு டிஃபன் பாக்ஸை மூடாமல் கொண்டு போங்க. அதுதான் ஒரு சேஃப்டி உங்களுக்கும் சரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி. இதை மூடி வேற கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா வீட்டில் கொண்டு போய் திறக்கும் போது அவங்களால சமாளிக்க முடியாது. ரெண்டாவது இருக்கிறதுலே பெரிய விஷயம் என்ன தெரியுமா, நீங்கள் சாப்பாடு சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸை மூடி கொண்டு போய் அதை அவங்க திறந்து பார்க்கறது கூட ரெண்டாவது தான். ஆனால் கழுவும் போது ரொம்ப சிரமப்படணும் அவங்க.
சீக்கிரமாக கழுவவும் முடியாது, ஏன்னா எல்லாமே ட்ரையாக இருக்கும். ஸோ நீங்கள் தண்ணி ஊற்றி அலசி கீழே ஊற்றிட்டீங்கன்னா அந்த டிபன் பாக்ஸ் அவங்க எடுக்கும்போது ஈஸியாக க்ளீன் பண்ணி வேலை ஈஸியாக அவங்களுக்கு முடிஞ்சு போயிடும். ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும் அவங்களுக்கு. அதாவது நம்ம கொண்டு போகிற பொருளை எல்லாத்தையுமே அவங்க க்ளீன் பண்ணணும், அவங்க நம்மளுக்கு அடிமைன்றதை நினப்பை வந்து முதல்ல விட்டுருங்க. நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், இல்லை சின்ன ஆளாக இருக்கலாம். இப்போ இருக்க குழந்தைங்கள நிறையா வந்து வீட்டில் டிஃபன் பாக்ஸ் கொண்டு போகும்போதெல்லாம் ஸ்கூல்லேயே கழுவி ஓரளவு தண்ணி ஊற்றி கழுவி க்ளீன் பண்ணி தான் கொண்டு வருதுங்க. ஆனால் பெரியவங்க நிறைய பேர் அந்த வேலையை செய்கிறதே கிடையாது. வீட்டில் தான் பொண்டாட்டி இருக்கால்ல, வீட்டில் தான் அம்மா இருக்காங்கல்ல, வீட்டில் தான் அக்கா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு வருவாங்க. மேக்ஸிமம் தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. இந்த ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா போதும், அவங்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய உதவி செய்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளும் அவங்க சங்கடப்பட தேவை இருக்காது. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். என்னடா இதுக்கெல்லாம் வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது நிறைய பேர் சொல்லாமே செய்கிற விஷயம், நிறைய பேருக்கு தெரியல. அதுக்காக என்னுடைய சப்ஸ்கிரைபரில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது வீடியோ பார்க்குறவங்களாம் டிஃபன் பாக்ஸ் அப்படியே மூடி கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்காவது டிஃபன் பாக்ஸை கழுவி கொண்டு போங்க. பிடிச்சதை வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுங்க, சந்தோஷப்படுவாங்க.